ஒரு நாள் சந்தியா குருவி தன்னோட வீட்டுக்கிட்ட விசிறியில விசிறிக்கிட்டு இருக்கும்போது சோட்டுக்குருவி பல்லவி புறா வந்தாங்க. இப்பதான் உங்களை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்களே வந்துட்டீங்க. எங்களை பத்தி யோசிச்சியா? எதுக்குடி? எதுக்குன்னா தூங்கலான்னு பார்த்தா தூக்கம் வரல, வீட்டுக்குள்ள அனல் அடிக்குது. நிஜமாலுமே சொல்லணும்னா வீட்டுக்குள்ள யாரோ நெருப்பு போட்ட மாதிரி இருக்குடி. வெயிலு அந்த மாதிரி அடிக்குது. அப்படி இருந்தா நம்ம எப்படிதான் இந்த பூமியில வாழ்றது? அதனாலதான் நானும் பல்லவி புறாவும் ஒரு முடிவெடுத்து அந்த விஷயத்த உங்ககிட்ட சொல்லலான்னு இங்க வந்தோம். சந்தியா, அத பத்தி நாங்க சொன்ன உடனே வேண்டான்னு நீ தடங்கல் பேச்ச சொல்லக்கூடாது. சும்மா டைமை வேஸ்ட் பண்ணாம வந்த விஷயம் என்னன்னு சொல்லுங்க. பல்லவி, நீயே சொல்லு. இல்ல, நீதான் சொல்லணும் மாலினி. வந்த விஷயத்த யாரானா ஒருத்தர் சொல்லுங்க. முதல்லயே வெயில தாங்க முடியாம கோவமா இருக்கேன், மறுபடியும் கோவத்தை உண்டாக்காதீங்க. நானும் பல்லவியும் இந்த காட்டை விட்டு போலான்னு பாக்குறோம். எதுக்குன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா? எதுக்குன்னு உனக்கு தெரியலையா சந்தியா? வெயில் காலம்னா? ஆமான் சந்தியா, இது சாதாரணமான வெயில் இல்ல, ரோஹிணி கார்த்திகை வெயிலு. இந்த வெயிலுக்கு நம்ம காயறது மட்டும் இல்லாம இந்த காடே காஞ்சி போகுது. அதெல்லாம் இப்போ நமக்கு எதுக்கு மாலினி? இங்க பாரு சந்தியா, இந்த வெயிலுக்கு தண்ணி எல்லாம் வத்தி போகுது. காட்டுல இருக்கிற பழம் மரம் எல்லாம் காஞ்சி போகுது. சாப்பாட்டுக்கும் கஷ்டமாகுது. எனக்கு உங்க மேல நிறைய நம்பிக்கை இருக்கு. நீங்க என்ன முடிவு எடுத்தாலும் சரியாதான் எடுப்பீங்கன்னு தெரியும். ஆனாலும் நீங்க ரெண்டு பேரும் எனக்காக இன்னும் 2 நாள் இருந்து யோசிங்க. அப்படின்னு சொல்றியா? சரிடி, உன் பேச்சை என்னைக்கான நாங்க மீறி இருக்குமா? இப்படி 3 பேரு சேர்ந்து மத்த விஷயத்த பத்தி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சாகர் காக்கா ஒரு மரத்து மேல வந்து உக்காந்து இவங்கள பாத்துச்சு. சாகர் காக்காக்கு வெயிலால தலை சுத்திக்கிட்டு இருந்துச்சு. இந்த இடத்துல சாயங்காலம் வரைக்கும் ரெஸ்ட் எடுக்கலாம். இந்த வெயில்ல கிளம்பி போறது உடம்புக்கு நல்லதில்ல. அப்படி யோசிச்சு சாகர் காக்கா அங்கே இருந்துச்சு. அது சாயங்காலம் டைமு. சந்தியா குருவி ஒரு மரத்து மேல வந்து உக்காந்துச்சு. ஆகாயத்துல சந்தோஷமா பறந்துகிட்டு இருக்கிற தன்னோட பசங்களான கீர்த்தி சிறிய பார்த்து, பசங்க எவ்வளவு சந்தோஷமா விளையாடுறாங்க, இவங்கள பார்க்க 2 கண்ணு பத்தல அப்படி நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது புருஷனான சாகர் காக்கா வந்து பக்கத்துல உக்காந்துச்சு. என்ன சந்தியா, உன்னை பார்க்கலாம் தான் இங்க வந்தேன். அப்படி சொன்ன உடனே சந்தியா குருவி தன்னோட புருஷனான சாகர் காக்காவை பார்த்து, நீங்க எப்ப வந்தீங்க? 10 நிமிஷம் ஆச்சு. வீட்டாண்ட போன, வீடு சாத்தி இருந்துச்சு. நீ இங்கதான் இருப்பேன்னு தெரிஞ்சு இங்க வந்தேன்.
ரொம்ப சந்தோஷம். நீங்க போன விஷயம் என்னாச்சுங்க? அவங்க கிடைக்கவே இல்ல சந்தியா. ஆனா எனக்கு ஒரு ஐடியா வந்துச்சு சந்தியா. அத மட்டும் நம்ம இங்க செஞ்சோன்னா நம்ம இந்த வெயில்ல கூட எந்த கஷ்டமும் வராம நம்ம பசங்களோட சந்தோஷமா குடும்பம் நடத்தலாம். என்ன அந்த idea? Swimming pool idea Sandhya. எங்க கட்டுவீங்க? எப்படி கட்டுவீங்க? முதல்லயே வெயில் அதிகமா இருக்கிறதுனால எல்லா இடத்துலயும் தண்ணி வத்தி போயிருக்கு. எப்படி கட்ட முடியும்? சந்தியா, முதல்ல நான் சொல்றத கேக்குறியா? நீங்க சொன்னத நான் கேட்க மாட்டேன். நான் சொல்றத நீங்க கேளுங்க. இது மழைக்காலம் இல்லைங்க. நீங்க நினைச்ச மாதிரி எல்லா இடத்துலயும் தண்ணி கிடைக்கிறதுக்கு. ஏய் சந்தியா, முதல்ல நீ பேசுறத நிறுத்து. நான் பேசுறத முதல்ல கேளு. நம்ம செய்யற வேலையில நம்பிக்கை வச்சு நம்ம செஞ்சாதான் முன்ன போக முடியும். இல்லைன்னா எந்த வேலையும் செய்ய முடியாது. நீங்க என்ன சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன் சாகர். ஸ்விம்மிங் பூல கட்டுறது சாதாரணமான விஷயம் இல்ல. ஸ்விம்மிங் பூல கட்டுறதுக்கு இடம் வேணும். அது மட்டும் இல்லாம அதுக்கு தண்ணிய நீங்க எங்க இருந்து கொண்டு வருவீங்க சொல்லுங்க? யோசிச்சா ஏதாச்சும் ஒரு வழி கிடைக்கும் சந்தியா. அதை விட்டுட்டு நான் சொன்ன உடனே எதுவுமே நடக்காதுன்னு எப்படி சொல்ற? சரி சாகர், இந்த வெயில் காலத்துல உனக்கு ஸ்விம்மிங் பூல் கட்டணும், அவ்வளவுதானே? ஆமாம் சந்தியா. அப்போ நீ ஒரு வேலை செய் சாகர். சொல்லு சந்தியா. அப்போ நீ இந்த காட்டு முழுக்க சுத்தி எங்க ஸ்விம்மிங் பூல் கட்டுறதுக்கு சரியான இடம் இருக்குன்னு பாரு. அதுக்கப்புறம் தண்ணியை எங்க இருந்து கொண்டு வர்றதுன்னு பாரு. இப்பவே தண்ணிக்கு ரொம்ப கஷ்டம் இருக்கு. சரி சந்தியா, நான் நீ சொன்ன மாதிரியே செய்யறேன். அப்படி சொல்லி சாகர் காக்கா அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. சந்தியா குருவி ஆகாயத்துல சந்தோஷமா விளையாண்டுகிட்டு இருக்கிற தன்னோட பசங்க கிட்ட வந்துச்சு. பசங்களா, இப்போ விளையாண்டது போதும், வாங்க வீட்டுக்கு போலாம். ஐயோ மம்மி, இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடுறோம் மம்மி. எதுக்கு இவ்வளவு சீக்கிரம் வீட்டுக்கு போனோம்? ஆமா மம்மி, இன்னும் கொஞ்ச நேரம் விளையாடுறோம். வேணும்னா நீங்க வீட்டுக்கு போங்க, நானும் அக்கா விளையாண்டுட்டு வரோம். வேண்டாம் பசங்களா, இருட்டாகும் போது இங்க இருக்கிறது சரியில்லை. இருட்டு ஆகல இல்ல மம்மி. வாங்க பசங்களா, என் பேச்ச கேளுங்க, வீட்டுக்கு போலாம். வெளிய போன உங்க அப்பா சீக்கிரம் வருவாருன்னு சொன்னதானே? இப்படி சந்தியா குருவி சொன்ன உடனே பசங்கன்னா அப்பாவுக்கு ரொம்பவே பிடிக்கும். அந்த சந்தோஷத்துல பசங்க அப்பா அப்பான்னு கத்திக்கிட்டே வீட்டுக்கிட்ட ஓடுனாங்க. அத பார்த்த சந்தியா குருவி தனக்குள்ள தானே, எனக்கு தெரியும் பசங்களா, உங்களுக்கு உங்க அப்பானா ரொம்ப பிடிக்கும்னு. வீட்டுக்கு போலான்னு நான் எவ்வளவு நேரம் சொன்னாலும் உங்க அப்பா வராங்கன்னு சொன்ன உடனே ஒரு வார்த்தை கூட எதிர்வார்த்தை பேசாம ஓடிட்டாங்க. போங்க போங்க அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பி போகும்போது வழியில மங்கா கொக்க பாத்துச்சு. என்ன மங்கா, இந்த நேரத்துல எங்க போற?
நான் இந்த காட்டை விட்டு போலான்னு நினைக்கிறேன்டி. ஜோக் நல்லா தான் இருக்கு, சிரிப்பு வரும்போது சிரிக்கிறேன், சரியா? ஒரு வாட்டி எனக்காக அந்த மரத்துக்கிட்ட வா. அப்படி சொல்லி மங்கா கொக்கு ஒரு மரத்துக்கிட்ட போச்சு. சந்தியா குருவி கூட மங்கா கொக்கு இருக்கிற இடத்துக்கே போச்சு. இப்ப சொல்றீ? அப்படி சந்தியா குருவி சொன்ன உடனே மங்கா கொக்குக்கு கோவம் வந்துச்சு. சந்தியா குருவிக்கு ஓங்கி ஒரு அறை விட்டுச்சு. சந்தியா குருவி ஒரே கவலையோட, நான் இந்த காட்டை விட்டு போறேன்னு சொன்னா ஜோக் நல்லா இருக்கு, சிரிப்பு வரும்போது சிரிக்கிறேன்னு சொல்ற, நான் பேசுறது உனக்கு ஜோக் மாதிரி தெரியுதா? அது இல்லடி, நீ சொன்னதை நான் ரொம்ப சீரியஸா எடுத்துக்கல. இப்போ இருட்டாயிடுச்சு, நாளைக்கு பேசலாம். நீ இப்போ வீட்டுக்கு போ, என் பசங்க கூட வீட்டுக்கு போயிட்டாங்க, நானும் கிளம்புறேன். அப்படி சொல்லிக்கிட்டு பயத்தோட சந்தியா குருவி அங்கிருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துச்சு. வீட்ல சாகர் காக்கா கூட அதோட பசங்க ரொம்ப சந்தோஷமா சிரிச்சு விளையாண்டுகிட்டு இருந்தாங்க. தன்னோட அப்பா கூட ரொம்ப சந்தோஷமா பசங்க விளையாண்டுகிட்டு இருக்கிறத பார்த்து சந்தியா குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. இப்படி தூங்குற நேரம் கூட ஆயிடுச்சு. கீர்த்தி சிரி குருவிங்க ரெண்டு பேரும் தூங்குனாங்க. சாகர், நீங்க சொன்ன ஸ்விம்மிங் பூல் பத்தி ஏதாவது ஏற்பாடு செஞ்சீங்களா? எல்லாமே ரெடி பண்ணிருக்கேன் சந்தியா. நான் சொல்றதோட நீ வந்து பார்த்தா நல்லா இருக்கும். வெயிலால இந்த காட்டுல தண்ணி பிரச்சனை இருக்கிறதுனால பல்லவி, மாலினி, மங்கா இந்த ஊரை விட்டு போகலான்னு பாக்குறாங்க. இப்படி எல்லாருமே இங்கிருந்து போனா நம்ம ஸ்விம்மிங் பூலை எப்படி நடத்துறது? நான் யோசிக்கிறேன் சந்தியா, நீ படுத்து தூங்கு. அப்படி சொன்ன உடனே சந்தியா குருவி படுத்துக்குச்சு. சாகர் காக்கா யோசிச்சுக்கிட்டே இருந்துச்சு. மறுநாள் காட்டுல இருக்கிற எல்லா பறவைங்க சாகர் குருவி ஏற்பாடு செஞ்ச டிராக்டர் ஸ்விம்மிங் பூல பாத்துச்சுங்க. ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சுங்க. இங்க பாருங்க, இந்த காடு நம்மளோடது. இந்த காட்டை விட்டு நம்ம எங்கேயுமே போய் பொழைக்க முடியாது. இங்க தண்ணி பிரச்சனை எதுவுமே இல்லாத மாதிரி நான் பாத்துக்கிறேன். வெயில் அதிகமா இருக்கும்போது எல்லாரும் வந்து இங்க ஸ்விம்மிங் பண்ணுங்க. எங்க கிட்ட காசு இல்லையே. அதுக்குதான் ஒரு அக்ரிமெண்ட் பேப்பரை ரெடி பண்ணிருக்கேன். வெயில் காலம் முடிஞ்ச உடனே எல்லாருக்குமே வேலை கிடைக்கும். அப்ப நீங்க காசு குடுங்கன்னு இதுல எழுதிருக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா இதுல சைன் போடுங்க. அப்படி சொன்ன உடனே எல்லா பறவைங்களும் சாகர் காக்கா கொடுத்த அக்ரிமெண்ட் பேப்பர்ல சைன் போட்டாங்க. இப்படி ஸ்விம்மிங் பூல்ல என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்படி சாகர் காக்கா யோசிச்ச மாதிரி டிராக்டர் ஸ்விம்மிங் பூல வச்சு சந்தோஷமா வாழ்ந்தாங்க. ஸ்வேதா குருவியோட புருஷனான சோமு காக்கா ரொம்ப லேட்டா வீட்டுக்கு வந்துச்சு. ஏங்க, நீங்க நாள் முழுக்க கஷ்டப்பட்டு வேலை செய்யறீங்க. அந்த காசை அன்னிக்கே குடிச்சு செலவு பண்ணிட்டு வந்துடுறீங்க. இப்படி குடிச்சிட்டே இருந்தா உங்க உடம்பு என்னத்துக்கு ஆகுறதுங்க? நம்ம பசங்களை நம்ம எப்படிதான் படிக்க வைக்கிறது? ஏங்க உங்களுக்கு புரிய மாட்டிருக்குது?
உனக்கு என்னடி இப்ப பிரச்சனை? நானு சம்பாதிக்கிற காசை குடிச்சிட்டு வரேன்னா, இல்ல அந்த சம்பாதிக்கிற காசை உனக்கு குடுக்கலன்னு இந்த மாதிரி சத்தம் போடுறியா? அதுக்கு எனக்கு என்னோட பசங்களை பத்தி கவலை இல்லைன்னா அவங்கள நான் எப்படி பாத்துக்கணும்னு நீ எனக்கு சொல்லி கொடுக்கறியா? ஆமாங்க, பசங்களை பாக்குறதுக்கு உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரியுமா? அவங்க என்ன செய்யறாங்க, எவ்வளவு படிக்கிறாங்களாச்சும் உங்களுக்கு தெரியுமாங்க? உங்களுக்கு எப்படி தெரியும்? எப்ப பார்த்தாலும் சாயந்தரம் ஆனா போதும், வயிறு நிறைய குடிச்சிட்டு அப்படியே வந்து தூங்க வேண்டியது. அந்த பசங்க கிட்ட ஒரு வார்த்தை கூட பேசுறது இல்ல. என்னடி ரொம்ப பேசுற, வாய்க்கு வாய் பேசிக்கிட்டே இருக்க, என்ன நினைச்சிருக்க? அப்படி சொல்லி சோமு காக்கா ரீட்டா குருவிய அடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அத பார்த்த பசங்க, அம்மாவை எதனால அடிக்கிறீங்க அப்பா? தயவு செஞ்சு அம்மாவை அடிக்காதீங்க. இப்படி பசங்க ரெண்டு பேரும் அப்பாவான சோமு காக்கா கிட்ட கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. பசங்க எவ்வளவுதான் சொன்னாலும் சோமு காக்கா கேட்காம ரீட்டா குருவிய அடிச்சுக்கிட்டே இருந்துச்சு. அத பார்த்த பசங்களுக்கு கோவம் வந்து அப்பாவையே அடிச்சாங்க. என்னடி என் பசங்களையே எனக்கு எதிரா தூண்டி விடுறியா? உன்னை என்ன பண்றேன் பாரு. அப்படி சொல்லி சோமு காக்கா போதல அங்கே படுத்து தூங்கிடுச்சு. அம்மா, நம்மளுக்கு அப்பா வேண்டாமா? நம்ம அப்பாவை விட்டுட்டு எங்கேயாச்சும் தூரமா போயிடலாமா? தப்பு பசங்களா, அப்படியெல்லாம் பேசக்கூடாது. அப்பாவை நீங்க மாத்தணுமே தவிர அவரை விட்டு போகணும்னு யோசிக்க கூடாது. வாங்க, உங்களுக்கு பசி எடுக்குதுல, சாப்பாடு குடுக்கறேன். இப்படி பசங்களுக்கு நல்ல புத்திய சொல்லி பசங்களுக்கு சாப்பாடு கொடுத்துச்சு. இப்படி ரீட்டா குருவி தூங்குனதுக்கு அப்புறம் பசங்க ரெண்டு பேரும், டேய், அப்பா எப்பவுமே இப்படி குடிச்சிட்டு வந்து அம்மாவை அடிக்கிறது எனக்கு பிடிக்கலடா. அப்பாவை விட்டுட்டு தூரமா போலான்னா அம்மா கூட வர்றது இல்ல. அப்பாவை நிஜமாலும் நம்மளால மாத்த முடியுமாடா? ஆ, அப்பாவை எப்படிடா மாத்த முடியும்? இன்னைக்கு அம்மாவை அடிச்சிச்சு, நாளைக்கு நம்மள கூட அடிக்குவாரு. அப்பாவை நம்மளால மாத்தவே முடியாது, அம்மாவை நம்ம மாத்தலாம். அப்போ நம்ம இந்த விஷயத்த ஆயாவுக்கு சொல்லி ஆயாவை இங்க கூட்டிட்டு வரலாம். அவங்க வந்து அம்மாவுக்கு புத்தி சொல்லி அம்மா கூட நம்ம ரெண்டு பேரையும் கூட்டிட்டு போவாங்க. இப்படி அந்த குட்டி குருவிங்க தன்னோட ஆயா வீட்டுக்கு போய் தன்னோட அப்பா எப்பவுமே குடிச்சிட்டு வந்து அம்மாவை அடிக்கிறத பத்தி சொல்லி ஆயாவை அவங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தாங்க. ஐயையோ, எப்பவுமே என் பொண்ண கொடுமைப்படுத்துறானா? என் பொண்ணு இத பத்தி என்கிட்ட ஒரு விஷயத்த கூட சொல்லவே இல்லையே. வாங்க பசங்களா, என் பொண்ண போய் கூட்டிட்டு வரலாம். இப்படி பசங்களோட ஆயா பசங்களை கூட்டிக்கிட்டு ரீட்டா வீட்டுக்கு வந்தாங்க. ரீட்டா குருவி அம்மாவை பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷத்துல, வாங்கம்மா வாங்க, இப்பதான் என்னோட நினைப்பு வந்துச்சா? அப்பா நல்லா இருக்காரா? இப்படி நலம் விசாரிச்சுச்சு. என்னோட விஷயத்த அந்த பக்கம் வை, நீ எப்படிமா இருக்க? எனக்கு என்னம்மா ஆச்சு? இங்க பாரு, நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஆமா ஆமா தெரியுது, நீ எவ்வளவு நல்லா இருக்கேன்னு உன்னை பார்த்தாவே தெரியுது. உங்க அப்பா குடிக்கிறத விடல, இன்னும் எவ்வளவு நாளைக்கு இந்த மாதிரி வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருப்ப நீனு? உன் புருஷன் குடிச்சிட்டு வந்து எவ்வளவு அடிச்சாலும் என்கிட்ட இது வரைக்கும் ஒரு வார்த்தை கூட சொல்லல. இந்த அம்மா ஒருத்தி இருக்கிறதையே நீ மறந்துட்டியா? பசங்க வந்து விஷயத்த சொல்லலனா எனக்கு இந்த விஷயம் தெரிஞ்சே இருக்காது. அப்படி சொன்ன உடனே ரீட்டா குருவி கோவமா பசங்களை திரும்பி பார்த்துச்சு. பசங்களா, உங்களை ஸ்கூலுக்கு அனுப்புனா இதுதான் நீங்க செய்யற வேலையா? அவங்க என்ன செஞ்சாங்க? எந்த அம்மாவாவது கஷ்டப்படும் போது பசங்க பாத்துக்கிட்டு சும்மா உக்காருவாங்களா சொல்லு? இவ்ளோ கஷ்டப்பட்டுக்கிட்டு நீ இந்த வீட்ல இருக்க வேண்டிய அவசியம் இல்ல. நீயும் பசங்களும் என்னோட கிளம்பி வா, நம்ம வீட்டுக்கு போலாம். நம்ம வீட்டுக்கா? அது நம்ம வீடு அல்லம்மா, உங்களோட வீடு. இதுதான் என்னோட வீடு. என்னோட வீடை விட்டு நான் எங்கேயும் வரமாட்டேன். இந்த வீட்ல எனக்கு நிறைய பொறுப்புங்க இருக்கு. என்னோட புருஷனை நான் கண்டிப்பா மாத்தியே மாத்துவேன். இப்படி ரீட்டா குருவி தன்னோட அம்மா கிட்ட எங்கேயுமே வரமாட்டேன்னு சொல்லிடுச்சு. ரீட்டா குருவி கிட்ட எவ்வளவே கேட்டா கூட ஒத்துக்கல. நீ வரலனா கூட பரவாயில்ல, பசங்களாச்சு என்னோட அனுப்பு. அவங்க கூட எங்கேயுமே வரமாட்டாங்கம்மா. நான் உனக்கு எதுவுமே சொல்ல மாட்டேன். இந்தா, இந்த மாங்காவை உனக்காகத்தான் கொண்டு வந்தேன், இதையாச்சும் வாங்கிக்கோ. ரீட்டா குருவி மூஞ்சிய தூக்கி வச்சுக்கிட்டு இருந்துச்சு. பசங்களா, நீங்களாச்சும் வாங்கிக்கிங்க. இப்படி மாங்காவை பசங்க கிட்ட கொடுத்து அங்கிருந்து கிளம்பி போயிடுச்சு. ரீட்டா குருவி பசங்க கிட்ட எதுவுமே பேசாம சும்மா உக்காந்து இருந்துச்சு. அம்மா, எங்களை மன்னிச்சிடுமா. உன்னோட கஷ்டத்தை பார்க்க முடியாம தான் ஆயாவ கூட்டிட்டு வந்தோம். எங்களை மன்னிச்சிடுமா, எங்க கிட்ட பேசுமா. இதுக்கப்புறம் என்கிட்ட சொல்லாம நீங்க எங்கேயுமே போகக்கூடாது. உங்க அப்பாவை பத்தி யாருக்கிட்டயும் தப்பா ஒரு வார்த்தை பேசக்கூடாது, சரியா? சரிம்மா. மாங்காய் பழத்தை குடுங்க, கட் பண்ணி குடுக்கறேன். இப்படி பசங்களுக்கு மாங்காய் பழத்தை கட் பண்ணி கொடுத்து அதோட கொட்டை எடுத்து வெளியில தூக்கி போட்டுடுச்சு. இப்படியே கொஞ்ச நாள் ஆனா கூட சோமு காக்கா தன்னோட பழக்கத்தை விடல. ஒரு நாள் ரீட்டா குருவியோட சிநேகிதியான கிளி ரீட்டா குருவி வீட்டுக்கு வந்துச்சு. என்ன ரீட்டா, எப்படி இருக்கிற?
நான் நல்லா இருக்கேன்டி. எனக்கு கொஞ்சம் காசு தேவை இருக்கு, அதனால எனக்கு ஒரு வேலை வேணும். ஐயோ, நீ வெளிய போய் வேலை செய்யறேன்னா உன்னோட புருஷன் விட்டுருவாரா? நீ வீட்லயே இருந்து ஏதாச்சும் ஒரு வேலை செய்யலான்னு யோசி. அப்படி சொல்லி வெளிய பார்க்கும்போது வெளிய மாங்காய் மரத்தை பார்த்து, ஏய், உன்னோட வீட்டுக்கு வெளியே இவ்ளோ பெரிய மாங்காய் மரம் இருக்கா? என்னோட வீட்டுக்கு வெளியே எங்கடி மாங்காய் மரம் இருக்கு அப்படின்னு ரீட்டா குருவி வெளியே வந்து பார்க்கும்போது அங்க ஒரு மாங்காய் மரம் இருந்துச்சு. மரம் சின்னதா இருந்தாலும் அதுல நிறைய மாங்காங்க காய்ச்சிருந்துச்சு. அத பார்த்த ரீட்டா குருவி, ஒரு நாள் எங்க அம்மா மாங்காய் பழத்தை கொண்டு வந்திருந்தாங்க. பழத்தை பசங்களுக்கு கொடுத்துட்டு மாங்காய் கொட்டைய நான் தான் தூக்கி வெளியே போட்டேன். ரீட்டா குருவி, எனக்கு ஒரு மாங்காய் பழம் கொடுக்கறியா? ரீட்டா குருவி போய் ஒரு மாங்காய் பழத்தை பறிச்சுட்டு வந்து கிளிக்கு கொடுத்துச்சு. அந்த கிளி அந்த மாங்காய் பழத்தை சாப்பிட்டு, அப்பா, மாங்காய் பழம் எவ்வளவு நல்லா இருக்கு. சரிடி, நானு இப்ப கிளம்புறேன் அப்படி சொல்லி கிளி அங்கிருந்து பறந்து போச்சு. இப்படி பசங்க ஸ்கூலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. அம்மா, ரொம்ப பசி எடுக்குது, சாப்பிடுறதுக்கு ஏதாச்சும் இருக்கா? ஐயோ, பசங்க பசி பசின்னு சொல்றாங்க. வீட்ல எந்த பொருளும் இல்ல. இவருக்கு குடி மேல இருக்கிற நினைப்பு கொஞ்சமாச்சே பசங்க மேல இருக்குதா? ஐயோ அம்மா, உங்ககிட்ட தான் கேக்குறோம், சாப்பிடுறதுக்கு ஏதாச்சும் இருக்கா? ரொம்ப பசிக்குதுமா. ஆ பசங்களா, கொண்டு வரேன். அப்படி ரீட்டா குருவி அந்த பக்கம் இந்த பக்கம் பார்த்து வெளிய போய் மாங்காவை பெரிச்சுக்கிட்டு வந்துச்சு. மாங்கா ரொம்ப புளிக்குதுன்னு சொல்லிச்சே அந்த குருவி. சரி, அப்போ ஒரு வேலை செய்யலாம். இப்படி வீட்ல ரீட்டா குருவி தானே செஞ்ச சாட் மசாலாவை அந்த மாங்காவுக்கு மிக்ஸ் பண்ணிச்சு. பசங்களா, இன்னைக்கு உங்க அம்மா உங்களுக்காக என்ன செஞ்சிருக்கேன்னு பாருங்க. ஐ, மாங்கா பார்க்கும்போதே வாயில தண்ணி வருது. பசங்க ஒரு மாங்காவை எடுத்தாங்க, சாப்பிட்டாங்க. அப்பா அம்மா, மாங்காவுக்கு சாட் மசாலா போட்டு அதோட ருசி நல்லா இருக்கு. இவ்ளோ ருசியா மாங்காவை நானு எப்பவுமே சாப்பிட்டதில்ல. அப்படியா, அவ்வளவு ருசியா இருக்கா அப்படின்னு ரீட்டா குருவி கூட ஒரு மாங்காவை எடுத்து சாப்பிட்டுச்சு. இந்த மாங்காவை அப்படியே சாப்பிட்டா ரொம்ப புளிக்குது, ஆனா சாட் மசாலா போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லி உடனே ரீட்டா குருவிக்கு ஒரு யோசனை வந்துச்சு. ஆமா, எதனால நான் வேலையை தேடி வெளியே போகணும்? வீட்லயே இருந்துகிட்டு இந்த மாங்காவை வித்து காசு சம்பாதிக்கலாம் இல்ல? பசங்களா, நீங்க எனக்கு ஒரு வேலை செய்யணும்.
சொல்லுமா, செய்யறோம். இங்க பாருங்க, இந்த அட்டையில மசாலா தூள் போட்ட மாங்கான்னு எழுதி கொடுங்க. நான் இத விக்க போறேன். அவ்வளவுதானா? இப்பவே எழுதி தரோம்மா. இப்படி பசங்க அந்த அட்டையில ரீட்டா குருவி சொன்ன மாதிரியே எழுதுனாங்க. அதுக்கப்புறம் ரீட்டா குருவி மாங்காவை பிரிச்சு தன்னோட வீட்டுக்கிட்டயே சாட் மசாலாவை போட்டு விக்கிறதுக்கு ஆரம்பிச்சிச்சு. அந்த வழியா வந்த ஒரு கழுகு அத பார்த்து, ரொம்பவே பசிக்குது. ஆ, ரீட்டா குருவி மாங்காங்களை விக்கிற மாதிரி இருக்கு. சரி, போய் சாப்பிடலாம். என்னம்மா ரீட்டா குருவி, நல்லா இருக்கிறியா? மாங்காய் விக்கிற மாதிரி இருக்கு, எனக்கு ஒரு மாங்காவை கொடு. ஆமாங்க, இன்னைக்குல இருந்து தான் விக்கிறதுக்கு ஆரம்பிச்சேன். இப்படி கழுகுக்கு மாங்காவை கட் பண்ணி அது மேல சாட் மசாலாவை போட்டு கொடுத்துச்சு. அத சாப்பிட்ட கழுகு, அற்புதம் ரீட்டா, ருசி மாங்கால இருக்கா இல்ல அந்த சாட் மசாலால இருக்கான்னு தெரியல, ஆனா இதோட டேஸ்ட் சூப்பரா இருக்கு அப்படின்னு சொல்லிச்சு. இப்படி ரீட்டா குருவியோட மாங்காய் வியாபாரம் டேஸ்ட் நல்லா இருக்கிறதுனால ஃபேமஸ் ஆயிடுச்சு.